மாமா, உள்ள வாங்க, உள்ள வாங்க.
என்ன கிள்றியா? ஓ, இது கனவு இல்ல, நிஜம்தான். நான் நிறைய நாள் கனவு கண்டிருக்கேன் தெரியுமா? நீ என்ன சிரிச்சிட்டே ரூமுக்கு கூப்பிடுற மாதிரி. ஆனா இது இப்போ கனவு கிடையாது.
இங்கே இருங்க, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. உங்களுக்காக உங்களோட ஃபேவரட் புட்டிங்.
இன்னைக்கு நீ ரொம்பவே வித்தியாசமா நடந்துக்கிறியே, உனக்கு எப்படி தெரியும் எனக்கு புட்டிங் பிடிக்கும்னு? ஆமா, என்ன விஷயம்?
அது என்ன விஷயம்னா, நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க சொல்றதெல்லாம் நான் கேட்டா எனக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கும், சந்தோஷமா இருக்கலான்னு. இதை சாப்பிடுங்க. நானே என் கையால உங்களுக்காக இதை பண்ணேன்.
நீ முதல்ல சாப்பிடு.
நான் தோத்துட்டேன்னு ஒத்துக்கிறேன். நான் இதுல தோத்துட்டேன். நீங்க என்ன சொன்னாலும் செய்வேன்.
நல்லது. அப்பனா உனக்கு தெரியும் எனக்கு என்ன பிடிக்கும், எனக்கு என்ன வேணும்னு. சரி, கிழக்குல உதிக்கிற சூரியன் சாயந்தரம் மேற்குல மறைஞ்சுதான் ஆகணும். வெறும் புட்டிங் மட்டும் தான் கொடுப்பியா? என்னை ரொம்ப காக்க வச்சுட்ட. இனிமே அதை பண்ணாத.
நான் அமித் கூட உன்னை பொண்ணு பார்க்க வந்திருந்தப்போ நீ அன்னைக்கு ப்ளூ கலர் சாரியில இருந்த, தலை பின்னி பூ வச்சிருந்த. வாவ், அன்னைக்கு அப்பவே நான் உன் மேல பைத்தியம் ஆயிட்டேன். உன்கிட்ட என்ன மேஜிக் இருக்குன்னே தெரியல. அப்புறம் நானே உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு கூட நினைச்சேன். ஆனா என்னன்னா, எங்க நான் உன்னை கேட்டு நீ மறுத்துருவியோன்னு நினைச்சுதான் நான் அமித்துக்காக உன்னை கல்யாணம் பண்ணி வச்சேன். கல்யாணத்துக்கு அப்புறம் ஆசீர்வாதம் வாங்க நீ என் காலை தொட்ட. ஓஹோ, அப்ப எனக்கு 440 வோல்ட் கரண்ட் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் எனக்கு புரிஞ்சுது, நமக்குள்ள இருக்க உறவு வேற வேற பாதையில இருக்குன்னு புரிஞ்சுது. நீ உண்மையை சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. அதனால நீ மாறிட்டேன்னு நினைக்கிறேன். நீ இந்த வீட்டில தானே இருந்தாகணும். ஏன் கூட நான் மனசு வைக்காம இங்க எதுவுமே நடக்காது. அதனால நீ என்ன சந்தோஷப்படுத்தினா நான் உன்னை இங்க மகாராணி மாதிரி வச்சுப்பேன்.
வீட்டில் எல்லாரும் இருக்காங்க. ஒருவேளை யாராச்சும் இதை பார்த்துட்டா பெரிய பிரச்சனை ஆயிடும். ஏதாச்சும் காரணம் சொல்லி எல்லாரையும் வெளியே அனுப்பி வைங்க. அதுக்கப்புறம் இங்க நீங்க, நான். இப்ப போங்க. அது வரைக்கும் நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி இந்த ஈவினிங்கை கலர்ஃபுல்லாக ஆக்குறேன். உங்களுக்கு ஓகேவா?
நம்மளோட இந்த முதலிரவுக்காக நீ எவ்வளோ அழகா தயாராக போறங்கிறத நான் பார்க்கறதுக்கு ரொம்ப ஆவலா இருக்கேன். நான் இப்பவே போய் எல்லாரையும் அனுப்பிட்டு வரேன்.